சமீபத்தில் ஒரு பெண்மணி ஒரு reels விட்ருக்காங்க. அந்த ரீல்ஸில் அவங்க பேசின கருத்தை கேட்ட செம காண்டாயிருச்சுங்க. என்னென்னு பார்த்தோம்னா, விதவைகள், அதாவது கணவனை இழந்த பெண்கள், அவங்க வந்துட்டு தெருவில் வர்றப்ப வந்துட்டு கணவன் மனைவியாக ஜோடியாக வர்றவங்க வந்துட்டு அவங்கள பார்த்துட்டாங்கன்னா வந்து ஒதுங்கிடுவாங்களாம். அது ஏன்னு பார்த்தோன்னா வந்துட்டு அவங்க கணவன் மனைவியாக வர்றவங்கள பார்த்தது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் வந்துருமா, அதனால் வந்துட்டு அவங்க கண்ணில் படக்கூடாதுன்ட்டு ஒதுங்கிடுவாங்களாம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து யோசித்து பார்த்தீங்கன்னா கணவனை சார்ந்து தான் பெண் இருக்கணும். கணவன் இறந்துட்டா அந்த பெண்ணுக்கு வந்து வாழ்க்கையே கிடையாது. கணவன் இறந்து அதை எரிக்கக்கூடிய சிதையிலே வந்துட்டு உடன்கட்டை ஏறுறோம், அந்த மாதிரிலாம் பழக்கம் வச்சுருந்தாங்க. அல்லது வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டு மூலையில் உட்கார வச்சுருவாங்க, வெள்ளைச்சீலை கட்டி உட்கார வச்சுருவாங்க, உப்பு போட்டு சாப்பிட விட மாட்டாங்க, உப்பு இல்லாமல் தான் சாப்பிடணும். ஏன்னா உப்பு போட்டு சாப்பிட்டா வந்து அவங்களுக்குள்ள வந்து உணர்வு வந்துருமா. அந்த மாதிரி உணர்வு மரத்து போகணுமா, அந்த மாதிரிலாம் இருக்கணும். அதே மாதிரி ஒரு பொது விசேஷங்கள் எதுலேயுமே வந்து அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, வளையல் போடக்கூடாதுன்ட்டு அவ்வளோ அடிமைத்தனமாக வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு ஒரு காரணம் சொல்லிட்டு இந்த reels போகிறாங்க. செம காண்டாயிருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து பெண்கள் எவ்வளோ வந்துட்டு அவங்க படித்து முன்னேறி வேலை வாய்ப்புகளை வந்துட்டதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மறுமணத்துக்கு போகிறாங்க, அல்லது வந்து அவங்களோட சுய வருமானம் ஈட்டுதல் மூலமாக வந்து அந்த குடும்பத்தையே வந்து தாங்கி நிற்கிற மாதிரி எவ்வளோ வந்துட்டு முன்னேறி வந்துட்டு இந்த காலத்துலேயே வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு அதுவும் ஒரு பெண்ணே வந்து பேசுகிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அபத்தமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறனால தான் அதை பற்றி நான் இதை பேசுகிறேன். இனிமேல் தயவு செய்து இதெல்லாம் வந்துட்டு ஒரு சரி அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் வந்துட்டு அதுக்கெல்லாம் வந்து ஏந்துக்கிட்டுலாம் வந்து பேசிடாங்க. ஓகேங்களா? பிற்போக்குத்தனத்துலேருந்து வெளியில் வாங்க. அதுவும் பெண்கள் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குங்க. உங்களை நீங்களே வந்து இப்படி இழிவுபடுத்திட்டு உங்களை நீங்களே வந்துட்டு அடிமைப்படுத்திக்கிற மாதிரிலாம் வந்துட்டு பேசிக்கிட்டு திரியாங்க. இதெல்லாம் வந்து அறிவாளித்தனம்லாம் பேசிக்கிட்டு திரியாங்க. ஒரே இது யோசிச்சு பாருங்களேன், ஒரு குடும்பத்தில் வந்துட்டு அப்பா இறந்துருப்பார், அம்மா இறந்துருப்பாங்க. அதுக்காக வந்துட்டு அப்பா இறந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு முன்னாடி வந்துட்டு அப்பாவோடு இருக்கிற ஒரு அல்லது ஒரு அப்பா வந்துட்டு நான் எதுக்கு போனால் ஐயோ அவங்க வந்து அப்பா இல்லைன்னு நினச்சிருவாங்கன்ட்டு ஒதுங்கிட்டா இருக்காங்க. இப்படிலாம் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்களா? அந்த பெண்ணை மட்டும்தான், அதுவும் கணவனை இழந்த பெண்ணுக்கு மட்டும் வந்து 1008 நொட்டை சொல்லுவானுங்க இவங்க வந்துட்டு. ஆக இந்த சமுதாயம் வந்துட்டு அது ஒரு பெண்ணடிமைத்தனத்தின் வெளிப்பாடாக தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து இப்போல்லாம் தூக்கிட்டு வந்து அதுக்காக கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.